வணக்கம். அதிமுகவில் இன்று ஒரு பெரிய அரசியல் பூகம்பம் நடந்திருக்கிறது. கடந்த சில மாதங்களாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கும் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே ஏற்பட்டுள்ள பிளவு இன்று ஒரு பெரிய அதிரடி நடவடிக்கையாக வெடித்திருக்கிறது. பின்னணி மோதல். இந்த கதையின் ஆரம்பம் செங்கோட்டையன் அவர்கள் முன்வைத்த ஒரு கோரிக்கையில் இருந்துதான் தொடங்குகிறது. அதிமுகவில் இருந்து பிரிந்து போன தலைவர்களை மீண்டும் கட்சியில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த கோரிக்கை. இதற்கு பாஜக கூட்டணி காரணமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்களை மீண்டும் சேர்க்க பாஜக மேலிடம் அழுத்தம் கொடுத்து வருகிறது. ஆனால் இந்த கோரிக்கைக்கு எடப்பாடி பழனிசாமி கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார். இதனால் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் இடையே உள்ள பிணக்கு ஆழமானது. முதல் அடி செங்கோட்டையனுக்கு அதிர்ச்சி. இந்த நிலையில் செங்கோட்டையன் தனது கோரிக்கையை வலியுறுத்தியதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவருக்கு தொடர்ந்து அதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறார். முதலில் செங்கோட்டையனின் நெருங்கிய ஆதரவாளர்களான மாஜி எம்பி சத்யபாமா உள்ளிட்ட பதிமூணு பேரின் கட்சி பதவிகளை பறித்தார். மேலும் செங்கோட்டையன் வகித்து வந்த அமைப்பு செயலாளர் பதவியையும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பதவியையும் நீக்கினார். இதையடுத்து செங்கோட்டையன் டெல்லி சென்று பாஜக தலைவர் அமித்ஷாவை சந்தித்து எடப்பாடி மீது தனது புகார்களை அடுக்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெரிய அதிரடி. இந்த பூகம்பம் இன்று மிகப்பெரிய அளவில் வெடித்திருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று மீண்டும் ஒரு அதிரடி நடவடிக்கையில் இறங்கியுள்ளார். ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டத்தில் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் நாற்பது பேரின் கட்சி பதவிகளை ஒரே அடியாக பறித்துவிட்டார். இந்த நாற்பது பேரின் பட்டியலில் மாவட்ட பொருளாளர், இணை செயலாளர்கள், எம்ஜிஆர் மன்ற செயலாளர்கள் உள்ளிட்ட முக்கிய பொறுப்புகள் வகித்தவர்கள் உள்ளானார்கள். இந்த நடவடிக்கை செங்கோட்டையனின் அரசியல் செல்வாக்குக்கு ஒரு நேரடி சவால் விடுக்கும் நடவடிக்கை என்றே சொல்லலாம். இந்த அதிரடிக்கு என்ன காரணம்? இதற்கு ஒரு சமீபத்திய பின்னணி உள்ளது. கடந்த வாரம் எடப்பாடி பழனிசாமி நீலகிரி பிரச்சாரத்திற்கு சென்றபோது கோபி வழியாகத்தான் சென்றார். அப்போது கோபியில் அவருக்கு ஒரு பெரிய உற்சாக வரவேற்பு நடத்தப்பட்டது. இது செங்கோட்டையனின் சொந்த பகுதியில் கூட எடப்பாடிக்கு செல்வாக்கு உள்ளது என்பதை நிரூபிக்கும் ஒரு நிகழ்வாக பார்க்கப்பட்டது. அதன் பின்னணியில்தான் கோபி மற்றும் சத்தியமங்கலம் பகுதிகளில் நடந்த கட்சி கூட்டங்களில் கலந்து கொள்ளாத நிர்வாகிகள் யார் யார் என்று லிஸ்ட் எடுக்கப்பட்டது. அந்த லிஸ்ட் தான் இன்றைய நாற்பது பேரின் பதவி நீக்கத்திற்கு ஒரு முன்னோடி என்றும் கூறப்படுகிறது.
ஆக நண்பர்களே, பாஜக மேலிடம் பிரிந்தவர்களை சேர்க்க அழுத்தம் கொடுக்க எடப்பாடி பழனிசாமி அதற்கு பதிலடியாக கட்சியின் உள்ளேயே இருக்கும் செங்கோட்டையன் ஆதரவாளர்களையே வெளியே தள்ளும் புதிய முயற்சியில் இறங்கியிருக்கிறார். இந்த நடவடிக்கை அதிமுகவின் ஈரோடு அரசியலில் ஒரு புதிய பரபரப்பை உருவாக்கியுள்ளது. செங்கோட்டையன் இந்த சவாலுக்கு என்ன பதில் அளிக்கிறார் என்பதே இனி கவனிக்கப்பட வேண்டிய முக்கிய அம்சமாக உள்ளது. நன்றி, வணக்கம்.